ஏங்க, இந்த மண்ணு தமிழ்நாட்டை சார்ந்த மண்ணுங்க. மத்திய அரசுக்கு ஏலம் விடுவதற்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. அதன் பிறகு அனுமதி கொடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு தான் அனுமதி கொடுக்கணும். அந்த ஏலம் விடுவதற்கு மட்டும் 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 தான் அதிகாரம் மத்திய அரசு இருக்கு இருக்கு அதுக்கப்புறம் ப்ரொசீஜர், அதுக்கு முன்பு ப்ரொசீஜர் எல்லாமே தமிழ்நாட்டை சார்ந்தது. இப்ப தமிழ்நாடு அரசு நாங்க ஏலம் வேண்டாம், ஒரு சட்டத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வாங்கல, பாருங்க என்ன நடக்குது பாருங்க. இந்த தைரியம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு இருக்கா? இது கட்சி பிரச்சனையோ அரசியல் பிரச்சனை கிடையாதுங்க. இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய வேளாண் பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய அடையாள பிரச்சனை. இது இந்த பிரச்சனையில அந்த கட்சி சொல்றாங்க, இந்த கட்சி சொல்றாங்க, எனக்கு கவலை கிடையாது. எனக்கு வேண்டியது இந்த மண்ணு பாதுகாக்கணும், அதுக்கு தமிழக அரசு சட்டத்தை கொண்டு வரணும். அதான் என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன். நான் இல்ல இவங்க எப்படி சொன்னாங்க அவங்க எப்படி சொன்னாங்கன்னா அதுக்குள்ள டைவர்ட் பண்ணி அதை கெடுக்க பார்க்காதீங்க. இன்று மதுரை மாவட்டம் மேலூர் அருகில் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், உழவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த பகுதியிலே டங்ஸ்டன் நில சுரங்கம் வேண்டாம், எங்களை வாழ விடுங்கள், எங்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுங்கள் என்று இரண்டு மூன்று மாதங்களாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதில் கலந்து கொண்டு இங்கிருக்கின்ற மக்களுக்கு உறுதி கொடுத்திருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த டங்ஸ்டன் நில சுர சுரங்கத்திற்கு வரவிடமாட்டோம், முழுமையாக எதிர்ப்போம், அத்துணை வழி வழியிலும் எதிர்ப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றோம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் என்பது தேவையில்லாத ஒன்று. அதுவும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை தொடங்கிய அதே நிறுவனம்தான் இந்த பகுதியில் டங்ஸ்டன் நில சுரங்கத்திற்கு ஏலம் எடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இந்த ஏலம் சென்றிருக்கிறது. ஆக இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியா நான் பார்க்கிறேன். வேதாந்தா நிறுவனம் பேர் இந்துஸ்தான் ஜிங்க் கார்பரேஷன், ஆனால் வேதாந்தா நிறுவனம் தான் அதற்கு உரிமையாளர். இந்த வேதாந்தா தான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கும் உரிமையாளர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த உடைய கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் மாதம் அப்பொழுது ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து இங்க ஆய்வு பண்ணி இந்த பகுதியில ஐயாயிரம் ஏக்கர்ல டங்ஸ்டன் இருக்கிறது என்று ஒரு செய்தியை தமிழக அரசு கொடுக்கிறார்கள். இந்த செய்தியை உள்வாங்கி தமிழக அரசு அமைதியாக தான் இருக்கிறது, எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அமைதியா இருக்குது. அன்னைக்கே சொல்லியிருக்கலாம், இல்லைங்க இது மக்கள் வாழ்கின்ற பகுதி, விவசாய பகுதி, இந்த பகுதியில எழுபது ஏரிகள் இருக்கிறது, இருநூறு சுனைகள் இருக்கிறது, மூன்று தடுப்பணைகள் இருக்கிறது, இருநூத்தி ஐம்பது வகையான பறவைகள் இங்கே வந்து செல்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது நம்முடைய கடந்த கால பாரம்பரியம், நம்முடைய வரலாறு சின்னங்கள் எல்லாம் எல்லாமே இங்கே இருக்கிறது. எல்லாம் பகுதியில அவ்வளவு பாரம்பரியம், இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற வரலாறு எல்லாம் இங்கே அடையாளங்கள் எல்லாம் இருக்கிறது. இதுல எதுவும் நாங்க செய்ய மாட்டோம். அன்னைக்கே தமிழக அரசு செஞ்சு சொல்லியிருக்கணும், இல்ல ஒண்ணும் சொல்லல. சரி, மூன்றில் ஆகஸ்ட் மாதத்தில் மத்தியில ஒரு சட்டம் வருகிறது. சட்டத்தில இந்தியா முழுவதும் எங்கேயாவது சுரங்கத்திற்கு ஏலம் விடணும்னா அது மத்திய அரசு தான் சொல்லணும், செய்யணும், மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதன் பிறகு அக்டோபர் மாதம், அந்த ஆண்டு அக்டோபர் மாதம் என்ன பண்றாங்க, தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒரு கடிதம் போகுது. என்ன கடிதம் போகுதுன்னா, எங்களுக்கு அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு தான் வரணும், மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாதுன்னு சும்மா ஒரு கடிதம் எழுதுறாங்க. அப்பயும் டங்ஸ்டன் சுரங்கத்தை பத்தி எதுவும் பேசல, தமிழ்நாடு அரசு பத்தி பேசல, அதை பத்தி அவங்களுக்கு எதுவும் இல்லை. அதன் பிறகு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மத்திய அரசிடமிருந்து தலைமை செயலாளருக்கு ஒரு கடிதம் வருது, இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கிறது, அதனுடைய தகவல் எல்லாம் கொடுங்கன்னு சொல்றாங்க. அத்துணை தகவலும் மாநில அரசு, தமிழக அரசு மத்திய அரசிடம் கொடுத்திருக்கிறது. அந்த தகவல் மட்டும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் அதோட ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி தமிழக அரசு செஞ்சிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? இந்த பகுதியில டாமின், டாமின்னா தமிழ்நாடு மினரல் கார்பரேஷன் இருக்கு, அதுக்கு அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் இங்க கிரனைட் குவாரி நிலம் வச்சிருந்தாங்க. அந்த நிலத்தை திருப்பி தமிழ்ல இருந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த சூழ்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன ரீசன், என்ன காரணம், ஏன் டாமின் கிட்ட இருந்த நிலம் காலங்காலமா வச்சிருந்தாங்க டாமின், அந்த டாமின் கிட்ட இருந்த நிலம் ஏன் மறுபடியும் தமிழக அரசு கொடுக்கணும்? ஏன்னா நாளைக்கு டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் வந்துச்சுன்னா இந்த நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் மட்டும் நடுவுல இருக்கும், அது இவங்களுக்கு பிரச்சனையா வரும். அதற்காகத்தான் தமிழ் வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க நிலத்தை. இது பெரிய சூழ்ச்சி.
அதன் பிறகு பிப்ரவரி மாதம் ஏலம் விடுறாங்க. அந்த ஏலத்தை ஸ்டெர்லைட் எடுக்கிறான், வேதாந்தாக்காரன் எடுக்கிறான், இந்துஸ்தான் ஜிங்க் மூணுமே ஒரே கம்பெனி தான். எடுத்துட்டு பிப்ரவரி மாசம் எடுக்கிறா. அந்த எடுக்கிறதுக்கு முன்பு ஆய்வு கூட்டம் நடக்குது மத்திய அரசுல. அந்த ஆய்வு கூட்டத்துல அத்தனை கூட்டத்திலையும் தமிழக அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். மூணு நாலு கூட்டம் நடக்குது. மூன்று நாலு கூட்டத்திலையும் தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. என்ன ஆய்வு கூட்டம்? இங்க டங்ஸ்டன் நிலக்கரி நில நில சுரங்கத்தை செயல்படுத்தணும்னு அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க. அதன் பிறகு நவம்பர் மாதம் தான் இந்த செய்தி மக்களுக்கு போகுது. மக்கள் அப்புறம் தான் போராடுறாங்க. அதன் பிறகு முதல் அறிக்கை கொடுத்தது நாங்க தான். விவரமா தெளிவா அறிக்கை கொடுத்தோம், இது மிகப்பெரிய ஏமாற்று வேலை. அதன் பிறகுதான் மற்ற கட்சிகள்லாம் சொல்லி கிள்ளி வந்து இருந்து இந்த போயிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம். இப்ப அதுக்கு பிறகு முதலமைச்சர் சட்டமன்றத்துல என்ன முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நான் ஆட்சியில இருக்கின்ற வகை இந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன், விடமாட்டேன் என்று ஆவேசமா பேசுறார் முதலமைச்சர் அவர்கள். அதன் பிறகு ஒரு தீர்மானம் போடுறாங்க. இவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணிட்டோம், கடைசியில ஒரு தீர்மானம் போடுறாங்க. என்ன தீர்மானம்? டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் வரமாட்டோம். இதேதான் கச்சத்தீவுல நடந்தது. கச்சத்தீவுல இந்திரா காந்தி காலத்துல கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அந்த கச்சத்தீவு வந்து சட்டம் போட்டிருக்கணும். என்ன சட்டம்? கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கணும். அரசியல் சாசன சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்தாதான் நமக்கு இந்தியாவில் உள்ள ஏதாவது நிலம் மற்ற நாடுகள் கொடுக்கணும்னா நாடாளுமன்றம் முடிவு பண்ணணும். அப்படி சட்டம் கொண்டு வராம இந்திரா காந்தி அது கொடுத்துட்டாங்க. அதற்கு எதிர்த்து ஒரு குரலும் கொடுக்கல திமுக. அப்ப கலைஞர் முதலமைச்சர் வாயை மூடிட்டு இருந்தார், பயந்துட்டு இருந்தாரு, அவர் ஆட்சியை கலைச்சிடுவாங்க. அப்போ என்ன பண்ணாங்க? இதே திமுக சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் போடுறாங்க. யாருக்கு வேணும் உன் தீர்மானம்? யாருக்கு வேணும் உன் தீர்மானம்? உன் தீர்மானம் எல்லாம் வேண்டாம். நாங்க கேட்கறது இப்போ ஒரு சட்டம் கொண்டு வாங்க. இந்த பகுதியை ஐயாயிரம் ஏக்கரை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக ஒரு மண்டலமாக மாற்றி தமிழக அரசு ஒரு சட்டத்தை இப்ப கொண்டு வாங்க. யாரும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. இது மாநில அரசுடைய கடமை. இது மாநில அரசிடம் இருக்கின்ற மண், இது அவருடைய வேலை. காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஆக்க நீங்க சட்டம் கொண்டு வந்தீங்க இல்ல, அதே போன்ற சட்டம் இப்போ இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக, பல்லுயிர் பாரம்பரிய தலமாக மண்டலமாக இந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள். இப்ப வருகின்ற ஜனவரி ஆறு சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்கு. இந்த கூட்டத்தொடரிலே கொண்டு வாங்களே. யார் தடுக்கிறா உங்களை? யாரும் தடுக்க முடியாது. எல்லாரும் ஆதரவு கொடுப்பாங்களே. சட்டம் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க சொல்ற வார்த்தைக்கு உண்மையா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சட்டம் கொண்டு வரலன்னா நீங்க சும்மா ஏதோ பேச்சுக்குன்னு வசனம் பேசிட்டு இருக்கீங்க. தீர்மானம் யாருக்கு வேணும்? தீர்மானம் தீர்மானம் வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒண்ணு கிடையாது. சட்டம் கொண்டு வந்தாதான் இது பாதுகாக்கப்படும். அதே போன்று இதுதான் எங்களுடைய கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். தமிழக அரசு நாடகம் ஆடிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடுச்சு. இப்ப மாட்டிக்கிட்டாங்க. இப்ப மாட்டின பிறகு இல்ல நாங்க இது செய்யல, அது செய்யல, இப்படி செய்யல, அப்படி செய்யலன்னு ஏதோ தினம் தினம் வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது. இது நம்ப போறது கிடையாது. இந்த மக்களும் நம்ப போறது இல்லையே, நாங்களும் நம்ப போறது கிடையாது. உங்களை பத்தி தெரியும், எங்களுக்கு நல்லா தெரியும். இதே தானே கடலூர்ல பண்ணீங்க. கடலூர் மாவட்டத்தில் நான்கு நிலக்கரி சுரங்கம், அரியலூர்ல ஒன்று, மைக்கேல்பட்டின்னு, அதே போன்று திருவாரூர் மாவட்டத்தில் ஒன்று, ஆறு சுரங்கம் நிலக்கரி பழுப்பு நிலக்கரி சுரங்கத்தை தொடங்குறதுக்கு திட்டமிட்டு ஆய்வு நடத்தி மத்திய அரசு ஏலத்தையும் விட்டுட்டாங்க. அதன் பிறகுதான் நான் கண்டுபிடிச்சேன். நான் கண்டுபிடிச்சு சொல்றேன், இந்த மாதிரி ஏலம் விட்டாங்க, அதை தடுத்து நிறுத்துங்கன்னு. அப்படிலாம் இல்ல, அன்புமணி பொய் சொல்றாரு, அமைச்சர் சட்டமன்றத்துல சொல்றாரு. நான் எதுக்கு ஏன் பொய் சொல்லணும்? ஆதாரத்தை காமிச்சேன். வெப்சைட்ல பார்த்தா ஏலம் விட்டுட்டாங்க. உடனே அதுக்கப்புறம் தான் நானும் டெல்டாக்காரன் அப்படின்னு முதலமைச்சர் பேசுறாரு. சரி, டெல்டாக்காரன் நீங்க ரைட்டு, அது என்ன மூணு நிலக்கரி சுரங்கத்தை மட்டும் நிறுத்துறீங்க, மீதி மூணு ஏன் நிறுத்தல? அது என்ன பாகுபாடு? அது என்ன கடலூர் மக்கள்னா உங்களுக்கு இலக்காரமா? நிலக்கரி சுரங்கம் இதே போன்றுதான் அதுவும் முப்போகம் விளைகின்ற அந்த மண்ணு, சோறு கிடைக்கிற மண் அது. திமுக காரங்க முதலாளிகளுக்காக செயல்படுகின்ற அரசு. முதலாளிகளுக்கு மட்டும்தான் காசு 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 காசு, பணம், துட்டு. இருக்கிற மண்ணெல்லாம் அழிச்சுக்கிட்டு சிப்காட் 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 தொடங்குங்க, தொழிற்சாலை கொண்டு வாங்க, அதுக்கு நாங்க எதிரானவர்கள் கிடையாது. ஆனா விளைநிலங்களை அழிச்சு சிப்காட் எங்களுக்கு வேணாயா. விளைநிலங்களை சோறு போடுற மண் அழிச்சு எங்களுக்கு எந்த தொழிற்சாலையும் வேண்டாம். ஏன்னா எங்க வருங்கால சந்ததியினர்களுக்கு சோறு போடுகின்ற மண்ணு நம்ம விட்டு செல்வது நம் கடமை, நம் கடமை. இப்ப எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு வருங்காலத்துல யார்கிட்ட போய் பிச்சை எடுக்க போறீங்க? வெளிய நாடுகளுக்கு அங்க போய் தாய்லாந்துல சோறு விளைக்கிறாங்க, அங்க போய் ஐயா தாய்லாந்துக்காரங்களா எங்களுக்கு சோறு போடியா, கம்போடியால எங்களுக்கு சோறு போடியா, லாவோ சோறு போடுங்கயா, பர்மா சைனா எங்களுக்கு எங்கேயாவது சோறு இல்லையா, நாங்க எல்லாத்தையும் மண்ணை அழிச்சுக்கிட்டு எல்லாம் பேட் பில்டிங் கட்டிட்டோம்யா, ஃபேக்டரி கட்டிட்டோம்யா, எங்களுக்கு சோறுக்கு வழி இல்லையான்னு பிச்சை எடுக்க போறீங்களா ஐயா? அது ஒரு பொழுது கிடை முடியாது, விட மாட்டோம். அதுக்காக தான் நாங்க தொடர்ச்சியா இது போன்ற விவசாய எதிர்ப்பு செயல்களில் நாங்கள் அதற்கு முன்னிலையில நாங்க அதற்கு அரசாங்கத்தை எதிர்க்கிறோம். விவசாய அரசாங்கத்துக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருக்கு விவசாயம் என்னன்னு தெரியாது.
அதனால இதை தமிழக அரசு ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா இந்த பகுதியை அறிவிச்சு சட்டத்தை கொண்டு வாங்க, சட்டமன்றத்தை கொண்டு வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம் என்ன நடக்குது. இப்ப திடீர்னு இந்த திட்டம் ரத்து பண்ணிட்டாங்கன்னு ஒரு வதந்தி. இந்த திட்டம் ரத்து பண்ணல. ஐயாயிரம் ஏக்கர்ல நானூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் மட்டும்தான் அதுல வந்து மறு ஆய்வு செய்யறாங்கன்னு, அது வந்து பரோ பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் இருக்கு அப்படின்னு லெட்டர் எழுதுறாங்க. அது அந்த பகுதி மட்டும்தான் மறு ஆய்வு. அது மறு ஆய்வு செய்து என்ன முடிவுன்னு தெரிய போறது இல்ல. இது எல்லாம் விடிவு. இந்த பகுதி பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு தமிழக அரசு சட்டத்தை கொண்டு வந்து இந்த மண்ணையும் மக்களையும் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய அடையாள சின்னங்களையும் விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். இல்லையேன் மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் தொடர்ச்சியா நாங்கள் நடத்துவோம். ஒரு சென்ட் மண்ணை எடுக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விட மாட்டோம். அது யார் வந்தாலும் பரவாயில்ல, யார் வந்தாலும் பரவாயில்ல. அது அதன் பிறகு மத்திய அரசு ஏலம் விட்டு அது யார் வந்தாலும் இந்த பகுதி உள்ள வர முடியுமா? கம்பெனிக்காரன் வர முடியுமா? விட மாட்டோம். அது நாங்க பார்த்துப்போம். கேள்வி இல்லை.
மக்களுக்கான பிரச்சனை இது இருக்கையில வந்து இரு அரசுகள் மட்டுமே மாறி மாறி இருக்குன்னு சொல்றாங்க. தவிர்த்து இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்வதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கல. இதுல வந்து குறிப்பா அண்ணாமலை அவர்களுமே வந்து வலியுறுத்தணும் தான் சொல்றாங்க. மக்களுக்கான பிரச்சனை வந்து முழுமையா வந்து எந்த கட்சியுமே என்ன வலியுறுத்தாம இருக்காங்க. இதை வந்து எந்த மாதிரி
ஏங்க, நான் எந்த கட்சிக்குள்ள நான் போலைங்க. அது இது கட்சி பிரச்சனையோ அரசியல் பிரச்சனை கிடையாதுங்க. இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய வேளாண் பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய அடையாள பிரச்சனை. இது இந்த பிரச்சனையில அந்த கட்சி சொல்றாங்க, இந்த கட்சி சொல்றாங்க, எனக்கு கவலை கிடையாது. எனக்கு வேண்டியது இந்த மண்ணு பாதுகாக்கணும். அதுக்கு தமிழக அரசு சட்டத்தை கொண்டு வரணும். அதான் என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன். நான் இல்ல இவங்க எப்படி சொன்னாங்க அவங்க எப்படி சொன்னாங்கன்னா அதுக்குள்ள டைவர்ட் பண்ணி அதை கெடுக்க பார்க்காதீங்க. இப்ப சட்டம் வேணும், சட்டம் வரணும். இது தமிழக அரசு முதலமைச்சர் தான் சட்டத்தை கொண்டு வர முடியும்.
தமிழ்நாடு அரசு தலையிட முடியாதுன்னு ஒரு சட்டம் மத்திய அமைச்சர் சொல்றாங்க.
ஏங்க, இந்த மண்ணு தமிழ்நாட்டை சார்ந்த மண்ணுங்க. மத்திய அரசுக்கு ஏலம் விடுவதற்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. அதன் பிறகு அனுமதி கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு அரசு தான் அனுமதி கொடுக்கணும். அந்த ஏலம் விடுவதற்கு மட்டும் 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 தான் அதிகாரம் மத்திய அரசு இருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ப்ரொசீஜர், அதுக்கு முன்பு ப்ரொசீஜர் எல்லாமே தமிழ்நாட்டை சார்ந்தது. இப்ப தமிழ்நாடு அரசு நாங்க ஏலம் வேண்டாம், இந்த ஏலத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம், அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்க இந்த இடத்தை பாதுகாக்கிறதுக்கு நாங்க ஐயாயிரம் ஏக்கருக்கும் மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நாங்க அறிவிக்கிறோம். ஒரு சட்டத்தை சட்டமன்றத்துல கொண்டு வாங்கல, அப்புறம் பாருங்க என்ன நடக்குது பாருங்க.
மத்திய அரசு
அந்த தைரியம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு இருக்கா?
திட்டத்தை வந்து மறு ஆய்வு செய்யதான் மத்திய அரசு போட்டிருக்காங்க, அறிவிப்பு பண்ணி.
இல்ல இல்லைங்க, அதுதான் நீங்க தப்பா நீங்க வந்து தப்பான கேள்வியே கேட்காதீங்க. நீங்க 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 கேட்கிற கேள்வி எப்படி இருக்கணும்னா, ஐயாயிரம் ஏக்கர் நிலத்துல நானூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் மட்டும்தான் மறு ஆய்வு செய்து அது வந்து நம்முடைய பாரம்பரிய சின்னங்கள் இருக்கிறதா என்று பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்குதா மட்டும்தான், அந்த போர்ஷன் மட்டும்தான் மறு ஆய்வு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன பிரயோஜனம் அதுல? மத்த இருக்கிற மத்த நிலத்துல எடுத்துட்டு போயிடலாமா? அந்த மறு ஆய்வு செய்து, மறு ஆய்வுனா அதுல என்ன முடிவுன்னு தெரிய போறது இல்லை. நாளைக்கு மறு ஆய்வு செய்து இதுவும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, எங்களுடைய கோரிக்கை தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட இந்த பகுதி ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள பகுதியை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தலமாக மண்டலமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த பகுதியை பாதுகாக்க வேண்டும். அந்த முழு அதிகாரம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் இருக்கிறது. தீர்மானம் போட்டா போதாதுங்க, தீர்மானம் ஒண்ணுமே கிடையாது, அதோட வேல்யூ ஒண்ணுமே கிடையாது. வேங்கைவயல் பிரச்சனையில இன்னைக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. வேங்கைவயல் கிராமத்துல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு குடிநீர் அந்த மேல் தொட்டியில மனித மலம் கலந்த அந்த சம்பவத்தை உங்களுக்கு தெரியும், அந்த சம்பவம் தெரியும். அதன் பிறகு தமிழக அரசு நாங்கள் ஏதோ கேஸை போட்டு ஆய்வு நடத்துறோம், காவல்துறை நடத்துறோம் நடத்துறோம்னு இது வரைக்கும் ஒருத்தரோட அவங்க கண்டுபிடி குற்றவாளிகள் ஒருத்தரும் கண்டுபிடிக்கல. இதுதான் திமுகவுடைய சமூக நீதி. அது இதுதான் திமுக அரசுடைய செயல்பாடு. அது இதுதான் அக்கறையா? பட்டியலின மக்கள் மீது இவ்வளவுதான் அக்கறையா உங்களுக்கு? இரண்டு ஆண்டுகள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலன்னா அப்ப என்ன காவல்துறை வச்சிருக்கிறீங்க? இந்த காவல்துறை முதலமைச்சர் கீழ் இயங்கிட்டு இருக்குது. எப்ப பார்த்தாலும் கொலை, கொள்ளை, குற்றம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு பாலியல் பலாத்காரம் பண்ணி அவன் பார்த்தா அவன் ரிப்பீட் அஃபெண்டர், அவன் அவன் திமுக காரங்கன்னு சொல்றாங்க, அது எனக்கு உறுதிப்படுத்த முடியல.